இன்னைக்கு தீரன் சின்னமலைக்கு சீமான் மலர் மாலை அணிவித்து வீர வணக்கமெல்லாம் செலுத்தின கையோட சில விளக்க வெங்காயங்களையும் சொல்லியிருக்கிறாரு. அதாவது பழம்பெருமை பேசுறதெல்லாம் பீத்திக்கிறதுக்காக கிடையாது, எங்களை நாங்களே தேத்திக்கிறதுக்காக. பழம்பெருமையிலிருந்து படிப்பினை பெறுறதுதான் எங்களோட லட்சியம், அதை ஒரு நாள் நிச்சயம் நிறைவேற்றுவோம்னு ஒரு மாதிரி குத்து மதிப்பா உருட்டி இருக்கிறாரு.
நாங்கள் வரலாற்றை பேசுவது என்பது பழம்பெருமை பேசுவதெல்லாம் பீற்றிக்கொள்ள அல்ல, எங்களை நாங்களே ஒரு முறை தேற்றிக்கொள்ள என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வரலாறு என்பது பழம்பெருமை அல்ல, படிப்பினை.
அதாவது பழம்பெருமைகள்லேருந்து நாம் பெறுகின்ற படிப்பினைங்கிறதே என்னன்னா, பழசையெல்லாம் பெருமையாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, பழைய பைத்தியக்காரத்தனங்களையெல்லாம் பெருமைன்னு பீத்துறதுக்கு அதில் ஒரு கூந்தலும் கிடையாதுங்கிறது தான் பழம்பெருமைகள்லேருந்து நாம் பெறுகின்ற படிப்பினைங்கிறத. பழைய பைத்தியகாரத்தனங்களையெல்லாம் பெருமைன்னு பீத்திட்டு, பழைய கிறுக்குத்தனங்களையெல்லாம் பெருமைன்னு கொண்டாடிட்டு அதிலிருந்து என்ன படிப்பினையை இந்த ஆமை குஞ்சுகள்லாம் பெறுவானுங்கன்றது எனக்கு புரியலை. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையோட அனுபவங்கள்ல இருந்தும் சரி, வரலாற்றுல இருந்தும் சரி, நாம பெற படிப்பினைங்கிறதே என்னன்னா, முட்டாள்தனத்தை முட்டாள்தனம்னு ஒத்துக்கணும், நாம பண்ணின பைத்தியகாரத்தனத்தை பைத்தியகாரத்தனம்னு ஒத்துக்கணும், நம்ம முன்னோர்களோட கிறுக்குத்தனத்தை கிறுக்குத்தனம்னு ஒத்துக்கணும். நம்ம முன்னோர்கள்ட்ட மனுஷனை மனுஷனா மதிக்கிற அந்த தன்மை இல்லைன்னா ஆமா அது அன்னைக்கு இல்லை, இனிமே அதை கொண்டு வரணும்னு ஓப்பனா ஒத்துக்கணும். வரலாற்றுல இருந்தோம், தனிப்பட்ட நம்ம வாழ்க்கையில இருந்தோம், எல்லாத்துல இருந்தும் நம்ம பெறுகின்ற படிப்பினைங்கிறது அதுதான். அதை விட்டுவிட்டு அப்போ அப்படி இருந்தா இப்படி இருந்தா, நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னா சும்மா பீத்த பெருமை கதைகளை பேசிட்டு அதிலிருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கிறோம்னா அது என்ன கணக்குன்னு எனக்கு புரியலை. திரும்பவும் சொல்கிறேன், அதெல்லாம் ஆமை குஞ்சுகளுக்கு தான் புரியும், நமக்கெல்லாம் புரியாது. ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்குன்னா, சீமானிய சங்கிகளுக்கும் இன்ன பிற தமிழ் தேசிய சங்கிகளுக்கும் கொஞ்ச காலமாகவே கோல்டு வார் ஒன்று போயிட்டு இருக்குது. அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ருகளை பேசுறதுக்காக தான். அதாவது ஒரு பக்கம் சீமான் சீமான் தம்பிகள் இவங்க, அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியை நேரடியாக சாராத அதே நேரம் திராவிடம்ங்கிறது ஏமாத்து பித்தலாட்டம், அது தமிழ்நாட்டுக்கான அரசியல் கிடையாது, தமிழ் தேசியம்ங்கிறதா இந்த மண்ணுக்கான அரசியல் அப்படின்னு பேசுற மணியரசன், இந்த மன்னர் மன்னன், பாரிசாலன் மாதிரியான மறைமுகமான சங்கிகள் ஒரு பக்கம். இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தாக்கிக்கிறாங்க. அதுலயும் இந்த பாரிசாலன்லாம் சீமான டைரக்டாவே அட்டாக் பண்றாப்ல. அதுலயும் 2 நாளைக்கு முன்னாடி கலாட்டா வாய்ஸ்க்கு பாரிசாலன் கொடுத்த இன்டர்வியூல சீமானுக்கு கட்சியே நடத்த தெரியல, சீமானுக்கு பேசவே தெரியல, சீமான் பேச்ச மாத்திக்கணும் அப்படின்னு அண்ணனுக்கு தம்பி நேரடியாக அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த மாட்டுக்கறி விஷயத்துல பாரிசாலன் நேரா சீமான் மேல பாஞ்சு பெறாண்டி இருந்தாப்ல. அது என்ன கதை, அதுக்கு பின்னாடி என்ன பித்தலாட்டம் அங்க இருக்குதுங்கிறத பத்தி பார்த்துட்டு போயிடுவோம். அதாவது பாரி நேரடியாவே அண்ணனை அட்டாக் பண்றாரு. சீமான் எதுக்கு பீஃபை ப்ரொமோட் பண்றத ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, பாய்களோட ஓட்டுக்காக தானே, வேற எதுக்காக?
அவர் பன்னிக்கறியை ப்ரொமோட் பண்ணுவாரா? பன்னிக்கறி கூட உடம்புக்கு ரொம்ப நல்லதுதான், பன்னிக்கறி சாப்பிட்டா நல்லதுன்னு எல்லா மேடைகள்லையும் சீமான் பேசுவாரா? பாய்களை குறி வச்சுதானே அவர் அப்படி பேசுறாரு. அப்படி செய்யக்கூடாது. பீஃபை ப்ரொமோட் பண்றது தமிழ் தேசிய கொள்கை கிடையாது, தமிழ் தேசிய கொள்கையிலிருந்து சீமான் விலகி போறாரு அப்படின்னு தம்பி அண்ணனுக்கே கொள்கை வகுப்படுகிறாரு. இது ஒரு பக்கம். அந்த பக்கம் இன்னும் சில தம்பிகள், சில சில்லற தம்பிகள் இதே மேட்டரை வேற மாதிரி உருட்டுறானுங்க. அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, சீமான் வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ணு வச்சிருந்தாரு, அதுல முப்பாட்டன் முருகன் சொல்லி பெரிய அளவுக்கு முருகனை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, காவடி எடுக்கிறது கலாச்சாரத்தை காப்பாத்துறதுன்னு வீரத்தமிழர் முன்னணி செம்ம ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்ப கொஞ்ச நாளா வீரத்தமிழர் முன்னணியை சீமான் பர்பஸ்ஃபுல்லாவே டம்மி பண்ணி வச்சிருக்கிறாரு. ஏன்னா பாய்கள் மத்தியில தன்னோட செல்வாக்கு பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாததுக்கு காரணமே இந்த வீரத்தமிழர் முன்னணி தான் அப்படின்னு சீமான் அவரே முடிவு பண்ணிக்கிட்டு பர்பஸ்ஃபுல்லாவே இந்த வீரத்தமிழர் முன்னணியை டம்மி பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனா அது தேவையில்லை, பாய்களோட ஓட்டுக்காக வீரத்தமிழர் முன்னணியை டம்மி பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் தேவையே இல்லை. அண்ணன் அதோடைய கட்டுகளை அவிழ்த்து விடலாம், வீரத்தமிழர் முன்னணி பழையபடி ஆக்டிவா முருகனுக்கு காவடி தூக்குற வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு இந்த தம்பிகள்லாம் அண்ணனுக்கு அட்வைஸ் பண்றானுங்க. அதுக்கு ஆதாரமா அவனுக்கு சில விஷயங்களை கொடுக்குறானுங்க. நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலோட அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் டீட்டெயிலை எடுத்து வச்சுக்கிட்டு அவனுக்கு என்ன சொல்றானுங்கன்னா, முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் சீமானுக்கு ஓட்டே உழுகலை, குறிப்பா முஸ்லீம்கள் அதிகமாக ஓட்டு போட்டிருக்கிற பூத்துகளோட லிஸ்ட்டு, அதுல மொத்தமாக பதிவாகிருக்கிற வாக்குகள், அதுல சீமானுக்கு விழுந்திருக்கிற வாக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி அதுல பல தொகுதிகளில் பல பூத்துகளில் சீமானுக்கு பிஜேபியை விட கம்மியாக தான் ஓட்டு விழுந்திருக்குது அப்படிங்கிற ஆதாரத்தை காட்டுறானுங்க. அதை வச்சு அவனுக்கு என்ன சொல்றானுங்கன்னா, முஸ்லீம்கள் பிஜேபியை நம்புற அளவுக்கு கூட சீமானை நம்பல, ஸோ பாய்களுக்காக சீமான் இந்த வீரத்தமிழர் முன்னணியை டம்மி பண்ணி வச்சிருக்கிறது எல்லாம் இமீடியட்டா நிப்பாட்டணும், இதை அண்ணன் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு மாதிரி உருட்டுறானுங்க. இதுல இந்த பாரிசாலன் சொல்ற மாட்டுக்கறியை ப்ரொமோட் பண்றதை சீமான் நிப்பாட்டிக்கணுங்கிற அந்த மேட்ரு, இந்த பக்கம் வீரத்தமிழர் முன்னணியை பழையபடி அண்ணன் ஆக்டிவா செயல்பட அனுமதிக்கணுங்கிற அந்த மேட்ரு, இது எல்லாமே அடிப்படையில் ஒண்ணுதான். நாம் எல்லாம் சங்கிகள், நாக்பூருக்காக நாம வேலை பார்க்குறோம். நியாயப்படி நீ நாக்பூருக்காக வேலை பார்க்குறியா? வாங்குற காசுக்கு விசுவாசமா நாக்பூருக்கு வேலை பார்க்குறியா? நாக்பூர் சொல்ற வேலையெல்லாம் நீ கரெக்டாக செய்யறியா? நாங்கெல்லாம் கரெக்டாக செய்கிறோம்ல, நீ ஏன் அதை செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு தம்பிகள்லாம் அண்ணனை கேள்வி கேட்குறானுங்க, அண்ணனுக்கு அட்வைஸ் பண்றானுங்க. அவ்வளவுதான். நீ இப்படி எஃபெக்டிவா செயல்படாது இருந்தன்னா நாக்பூர் நம்மளை விட்டுட்டு வேற ஐடியாலஜி வேற ஆளை கண்டுபிடிச்சிட்டா நாமெல்லாம் சோத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு தான் தம்பிகள் அண்ணன்ட்ட கேட்குறானுங்க. அவ்வளவுதான். இதுல இன்னொரு முக்கியமான மேட்ரு என்னன்னா, மாட்டுக்கறியை ப்ரொமோட் பண்ணாலாம் பாய்க பல்ல இழிச்சுக்கிட்டு அண்ணன் பின்னாடி போயிடுவாங்கன்னு அண்ணன் அப்பாவி ஆமை குஞ்சுகள் வேணும்னா நம்பலாம், அண்ணன் நம்ப மாட்டாப்புல. அண்ணனுக்கு அதெல்லாம் தெளிவா தெரியும். இந்த மாட்டுக்கறி பருப்பு, இந்த மாட்டுக்கறி பூச்சாண்டி எல்லாம் பாய்கள்கிட்ட வேகவே வேகாதுங்கிறதெல்லாம் அவருக்கு நம்ம எல்லாத்த விட நல்லாவே தெரியும். இதுல மேட்ரு என்னன்னா, சீமான் பீஃபை ப்ரொமோட் பண்றது பாய்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக இல்லை, ஆம குஞ்சுகளை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக. அதாவது சீமான் ஒரு சங்கின்னு நாமெல்லாம் ஒரு பாயிண்ட்டை முன் வச்சோம்னா, இல்ல எங்க அண்ணன் சங்கி கிடையாதுன்னு பேசுறதுக்கு ஆமைகள்கிட்ட ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் வேணும்ல, அதுக்காக தான் அண்ணன் பீஃபை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்றாரு. பாய்கள்லாம் அவர் டார்கெட் கிடையாது. இதைத்தான் இந்த பாரிசாலன் வகையறாக்கெல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. நீ திமுகவை ஒழிக்கிறேன், திராவிடத்தை ஒழிக்கிறேன்னு பீஃபை ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணுமா? ஏன்னா நமக்கு படி இழக்கிற நாக்பூருக்கு மாடு தான் தெய்வம் அப்படி சொல்லித்தான் அவங்க மொத்த இந்தியாவையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதிலிருந்து நீ விலகுவியா? இதை நாக்பூர் கேள்வி கேட்கலனாலும் பரவாயில்ல, நாங்க கேட்போம். ஏன் மாட்டுக்கறியை ப்ரொமோட் பண்ணாம திமுகவுக்கும் திராவிடத்துக்கு எதிராக பேசவே முடியாதா? இப்ப நாங்கெல்லாம் பேசலையா? அந்த மாதிரி நீயும் பேச. திரும்பவும் சொல்றோம், நாக்பூர் நம்ம மேல நம்பிக்கையிலேருந்து வேற ஆட்களை வேற ஐடியாலஜியை உள்ள கொண்டு வந்துருச்சுன்னா அப்புறம் நாம பழையபடிக்கு தேங்காய் பொறுக்க தான் போகணும். ஆல்ரெடி இப்போ அவங்க விஜயை கொண்டு வர்ற முயற்சியில் இருக்கிறாங்க. அவர் ஓரளவுக்கு கணிசமா பிக்கப் ஆயிட்டாருன்னா நம்மளை கழட்டி விட்டுருவாங்க. அதனால நாக்பூருக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீ விசுவாசமாயிரு அப்படின்னு தம்பிகள் நேரடியாக அண்ணனை வான் பண்றானுங்க. இதெல்லாம் ஆம குஞ்சுகள் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இதை நான் ஒன்றும் போற போக்குல சொல்லல. அதாவது இந்த பாரிசாலனாகட்டும், மன்னர் மன்னனாகட்டும், மணியரசனாகட்டும், இன்ன பிற சாப்பிட்டு சங்கிகள் யாரா இருந்தாலும் இந்த மாட்டுக்கறி விஷயத்துல மட்டும்தான் சீமானுக்கு எதிராக பேசுவாங்க. இதுவே அண்ணன் இன்னும் அந்த பக்கம் எத்தனை ஐட்டங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. கல்லை ப்ரொமோட் பண்றாரு, கல்லு குடிச்சிட்டு தான் காலேஜ் போவாங்கிறாரு, திருவள்ளுவரை பைத்தியக்கார பயல்ங்கிறாரு, ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் எல்லாம் பொம்பளை பொறுக்கிங்கிறாரு, சாராயத்தை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்றாரு, நான் சாராய கடை நடத்தி பொழைச்சிக்குவாங்கிறாரு, சாராயத்தை நான் குழந்தையா இருக்கும் போதே தொட்டு வச்சாங்கன்றாரு, சாராயத்தை அந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்றாரு. ஸோ உண்மையிலேயே இவனுக்கெல்லாம் தமிழர்கள் மேல அக்கறை இருந்தா அண்ணனுடைய இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் கண்டிச்சிருக்கணும்ல. ஒரு கட்சி தலைவரான நீயே கல்லு குடிச்சிட்டு காலேஜ் போறேன்னு பேசுற, எப்படியா உன்னை மக்கள் நம்புவாங்க அப்படின்னு இதே பாரி வகையறாக்கள் அண்ணனை பார்த்து கேட்டிருக்கணும்ல. கேட்க மாட்டானுங்க. ஏன்னா அதுல எல்லாம் நாக்பூருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதெல்லாம் நாக்பூருக்கு புனிதமான ஐட்டங்கள் கிடையாது. பசுமாடு தான் நாக்பூருக்கு புனிதம், அதனால இவனுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. பசுமாட்டை பேசிதான் நீ திராவிடத்தை ஒழிப்பினா அப்படி ஒண்ணு தேவையே இல்லை. அதெல்லாம் அது இல்லாம திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, நீ எங்க வழிக்கு வா அப்படின்னு அண்ணனை இந்த அரை பைத்தியங்கள் முழு பைத்தியங்கள்லாம் கூப்பிடுறானுங்க. அவ்வளவுதான். அதையே தான் 2 நாளைக்கு முன்னாடியே கலாட்டா வாய்ஸ்க்கு பாரி கொடுத்த இன்டர்வியூலையும் தெளிவாக சொல்லியிருந்தாப்புல. அதாவது அந்த இன்டர்வியூவோட நெறியாளர் கேட்குறாரு, ஏங்க இந்த லீக்கான ஆடியோக்களில் இருக்கிற மேட்ருகள்லாம் மெஜாரிட்டியான மேட்ருகள்லாம் சீமான் தன் கட்சி நிர்வாகிகளை திட்டுனது, அவங்ககிட்ட பேசுனது, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தம்பிகள்லாம் கேட்குறாங்க. ஒரு கட்சியோட தலைவர் தன்னோட நிர்வாகிகள்கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படி பேசுறாரு, கெட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாரு, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நாம் தமிழர் தம்பிகள்லாம் கேட்குறாங்க, இதுக்கு உங்களோட பதில் என்ன அப்படின்னு பாரிகிட்ட கேட்டா பாரி என்னங்கிறாப்புலனா, கட்சி நிர்வாகின்னா மட்டும் நீங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிடுவீங்களா? எதா இருந்தாலும் முறைப்படி தாங்க செய்யணும். ஒரு கட்சியோட தலைவர் தன்னோட நிர்வாகிகளை டிஸ்மிஸ் பண்ணோம்னா அதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குது, ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். இன்னென்ன காரணங்களுக்காக இந்தந்த விஷயங்கள்ல உன்னுடைய செயல்பாடுகள் திருப்தி இல்லை, அதனால தான் நான் உன்னை கட்சி விட்டு நீக்கிறேன்னு அதை முறைப்படி தான் செய்யணும். கட்சியோட தலைவராக அண்ணன் இருந்துட்டா அவர் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசிடுவாரா? இதை பப்ளிக் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? என்னடா இது கட்சி தலைவனே இப்படி வாய்க்கு வந்தபடி பேசினா அப்புறம் அந்த கட்சியில் இருக்கிற மற்றவங்களாம் எப்படி இருப்பான் அப்படின்னு தானே புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நீங்கள் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் உங்கள் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளியில் வந்துட்டா அதுக்கு அழிவே கிடையாது. அது எங்கேயா ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அதுக்கெல்லாம் அழிவே கிடையாது. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம உச்சரிக்காம இருக்கிறது தான் அப்படின்னு தம்பி அண்ணனுக்கு வகுப்படுகிறாரு. இதெல்லாம் கேட்டு எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அண்ணனுக்கு இன்னும் டெபாசிட் வாங்குறது கூட வக்கில்ல, ஆனா அதுக்குள்ள தம்பிகள்லாம் அண்ணனுக்கு வளைச்சு வளைச்சு இப்படி அட்வைஸ் பண்ற நிலைமை வந்துருச்சே. ஆமா குஞ்சுகளா, என்னடா உன் நிலைமை இப்படி ஆகி போச்சே. இன்னும் உங்க நொன்ன ஆட்சியெல்லாம் முடிச்சாருன்னா ஆட்சி நடத்துறது எப்படின்னு பாரி வகைராக்கெல்லாம் அண்ணனுக்கு வகுப்பெடுக்குமா? என்னடா கதை இது? அண்ணனால ஆடியோ லீக்கேஜையும் தடுக்க முடியல, அதை வச்சு இந்த கூமுட்ட தம்பிகள்லாம் அண்ணனுக்கு வகுப்பெடுக்கிறதையும் தடுக்க முடியல. ஆக்சுவலா நாம் தமிழர் கட்சியில அண்ணன் கண்ட்ரோல்ல என்னதான் இருக்குது? எனக்கு தெரிஞ்சு சீமானோட கண்ட்ரோல்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கிறதுனா சீமானோட வாய் மட்டும்தான், மீதி எதுவுமே அவர் கட்டுப்பாட்டுல இல்ல. அதாவது பேசுதுக, வீடியோ வெளியிடுதுக, அண்ணனுக்கே அட்வைஸ் பண்ணுதுக. என்னதான்டா ஆம குஞ்சுகளா உங்க கட்சியில நடக்குது? அது என்ன நாம் தமிழர் கட்சியா இல்ல நாம் பொது கழிப்பிடமா? பொது கழிப்பிடத்துல கூட போற வர்றவங்களையெல்லாம் கண்காணிச்சு காசு வாங்குறதுக்கு அங்க ஒரு கண்காணிப்பாளர் இருப்பாரு. உங்க கட்சியில அதையும் காணாம பேசாம கட்சியை கழிச்சிட்டு கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்தீங்கன்னா, பொது கழிப்பிட கான்ட்ராக்ட் எடுத்தீங்கன்னா, அண்ணனை முன்னாடி உட்கார வச்சு ஒரு 5-6 தம்பிகள் பின்னாடி வரிசையா நின்னீங்கன்னா வேற லெவல்ல கலெக்ஷனை போடலாம். அதுதான் உருப்படியான வேலை. அதை விட்டுவிட்டு உங்களுக்கு எதுக்கு இந்த கட்சி நடத்துகிற வேலையெல்லாம்? அப்பாவி தம்பிகளை ஏமாத்திக்கிட்டு, இளைஞர்களை எல்லாம் வாழவே தகுதி இல்லாதவங்களா மாத்திக்கிட்டு, யதார்த்தம்னா என்னன்னே புரியாத கூமுட்டைகளா லட்சக்கணக்கான அப்பாவி இளைஞர்களை ஏமாத்திக்கிட்டு எதுக்கு இந்த எச்ச பொழப்பு? அவனுங்களாவது அவனுங்க வேலையை பார்ப்பானுங்க. வேலைக்கு போறவனையெல்லாம் கெடுத்து குட்டிச்சவர் பண்ணி ஆடு மாடு மேய்ச்சா அம்பானி ஆயிடலாம்னு பீத்த கதைகளை சொல்லி ஏன் ஊரை ஏமாத்தி திரியிறீங்க? இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.